மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல பலன்களை அனுபவிக்க இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதுவரை உங்கள் காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். எதிர்பாராத வகையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஒரு சூழல் உருவாகும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்ப உயரும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. மனோதைரியம் அதிகரிக்கும். தாய் உடல்நலனில் கவனம் தேவை. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்து விஷயங்களில் கவனமாக கையாளவும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம் உண்டு. நட்பு வழியில் நல்லது நடக்கும். எதிலும் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். கடன் வாங்காமல் செலவுகளை சமாளிப்பது எதிர்காலத்திற்கு நன்மைகள் செய்யும். வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைப்பதில் சிக்கல்கள் உருவாகக்கூடும். சந்திராஷ்டமம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஜனவரி கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.